உரையாற்றும் போது நகைச்சுவையாகவும் சரி வேதனை கலந்த தமிழனாகவும் சொன்னார். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி யார் கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் என்று சொன்னாரே என்று வேதனையோடு சொன்னார். அவர் கவலைப்பட வேண்டாம், செல்லூர் ராஜு என்று சொல்லவில்லையே, சேக்கிழார் என்று தான் சொல்லியிருக்கார். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விடுவார். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு யாரும் உரையாற்றி ஆகும் போது ஒட்டுமொத்த இந்தியாவில் எந்த மாநிலம் உங்களுடைய வஞ்சக வார்த்தைக்கு அடிபடலாம், ஆனால் இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு என்று மூன்று முறை சொன்னார். நேற்று தமிழ்நாட்டு நாளை நாம் கொண்டாடி இருக்கின்றோம் தமிழ்நாடு முழுவதும். அந்த தமிழ்நாட்டு நாளை நாம் கொண்டாடினோம் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா சொன்னாரே, நான் தமிழ்நாடு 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 என்று சொல்வேன், நீங்கள் வாழ்க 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 என்று சொல்லணும் என்று சொன்னாரே, அதை நேற்று நான் திருவண்ணாமலையிலே கொண்டாடிவிட்டு இங்கே நேரடியாக நான் வந்திருக்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய செந்தில் சொன்னது போல இப்ப புதுசா முருகரை கையில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு நாள் வேலை கையில் எடுத்தாங்க, அப்படி நாம தான் வெற்றி பெற்றோம். இப்ப முருகரை கையில் எடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தான் வெற்றி பெற போகிறோம் என்று நான் எடுத்துக்கொண்டாங்க. அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புவதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எங்களுடைய முருகரை பொறுத்த வரைக்கும் கோவண கோலத்துல இருந்தாலும் இருப்பாரே தவிர உங்களுடைய ஆர் எஸ் எஸ் அடங்கல் கொடுக்க அத்தனை பொருத்திக் கொள்ள மாட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இங்க இருக்கின்ற சமூகம் என்பது இங்கே நம்முடைய தங்கை நம்முடைய சகோதரர்லாம் பேசுவது போல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை நமக்கு நாங்கள் வரமாட்டோம் உள்ளுக்குள்ள. ஏன் மூவாயிரம் கடந்திருக்கின்ற திருக்கோயிலுக்கெல்லாம் குடமுழுக்கு நடத்திய காமிச்ச ஒரே இயக்கம் இன்றைக்கு இந்த நாலு வருஷத்துக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்படி எல்லா தரப்பு மக்களினுடைய நம்பிக்கை பெற்றிருக்கின்ற இயக்கமாக நாம் இருக்கின்றோம். அது அவங்க கண்ணில் உறுத்துகிறது. ஆக அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும். இதற்கெல்லாம் பேசிக்கா நம்ம எதை பேசுறோம், ஃபவுண்டேஷன் அடித்தது கல்வி நாங்கள் சிந்திக்கவே கூடாது என்று நினைக்கிறார்கள். அப்படி நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அவங்க என்ன கொண்டு வந்தார்களோ அதை அன்றைக்கே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற இந்த மத நம்முடைய தமிழ்நாட்டை சீரழித்துவிடும், நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும் என்று அன்றைக்கு எழுதினார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த எந்த மத யானை சொன்னாலும் அதே மத யானை தான் இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய புத்தகத்துக்கு அந்த பெயரை வைத்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கான இன உணர்வு மொழி உணர்வை ஊற்றியவுடைய பெயரில் ஒரு அரங்கம். ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள்வி தேடி வந்த கோடை உள்ள நாடு இது உலகே என்று தன்னுடைய பதிமூணாவது வயதில போர் பார்த்து பாடினார். அந்த முத்தமிழர் கலைஞர் பெயர் இருக்கிற வாசகர் வட்டம். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று தமிழ்காக நாம் இத்தனை பேர் உயிர் நீத்திருக்கிறோமே, இந்திதான் வாழ்க இந்திதான் வேண்டும், யாராவது ஒருவன் உயிர் நீத்திருக்கிறான் என்று காட்டுங்கள் என்று சொன்னாரே, அந்த அன்பருடைய பெயர் இன்றைக்கு இந்த மேடையில். ஆக பொருத்தமான இடத்தில் பொருத்தமான நடத்துகின்ற அந்த இடத்தில் இன்றைக்கு நாங்களாம் கலந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற அந்த பெருமையோடு அதே போல நிகழ்வை கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் அண்ணாதுரை அவர்களும் அண்ணன் பழனிவேல் அவர்களும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற பல்வேறு இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற, எங்களுடைய திராவிட கழகத்தை சார்ந்திருக்கின்ற, எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிலையில் இருக்கின்ற நிர்வாகி பெருமக்களுக்கும், எங்களுடைய பெருமத்திற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் வணக்கம். குறிப்பாக பதினாலு அத்தியாயம் இருக்கிற அந்த முதல் அத்தியாயம் who chooses and who loses, யார் தேர்வாகிறார்கள் யார் இழக்கிறார்கள் என்பதை அதை மட்டும் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொரியா நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு வேர்ல்ட் எஜுகேஷன் ஃபாரம், உலகளாவிய கல்விக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடைபெறுகிறது. இந்த நடத்துவது யுனைடெட் நேஷன், ஐக்கிய நாடுகள். ஐக்கிய நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ உலகத்துல ஒட்டுமொத்தமாக நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள்ல நூற்றி தொண்ணூத்தி மூணு நாடுகள் ஐக்கிய நாடுகள்ல மெம்பர்ஸா இருக்காங்க. அந்த இரண்டு நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணு வாட்டிகன் சிட்டி, ஒண்ணு பாலஸ்தீன். அது நீங்க நூத்தி தொண்ணூத்தி மூணு. அந்த நூத்தி தொண்ணூத்தி மூணு கிட்டத்தட்ட நூத்தி அறுபது நாடுகள் ஆயிரத்தி அறுநூறு பேர்கள் கலந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு மாநாடு. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு நீடித்த நிலையான வளர்ச்சிக்கு ஒரு பதினேழு வகையான குறிக்கோள் அந்த மாநாடுல உறுதி செய்கிறார்கள். அதுல நாலாவது குறிக்கோளாக இருக்கிறது என்று சொன்னால் கல்வி. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு குறிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார இங்கே நம்ம ஐயா பழனி நடுவர்கள் கூட இங்க எடுத்து சொன்னாங்க. அன்றைக்கு கூட ஒட்டுமொத்தமாக எல்லா தேசமும் ஒருங்கிணைக்க வேண்டும், ஒருங்கிணைந்து ஒரு நல்ல கல்வி, தரமான கல்வி வழங்க வேண்டும் என்று அந்த முடிவெடுக்கிறார். அந்த முடிவெடுத்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து the global education monitoring report அப்படிங்கிறத உருவாக்கும். அந்த ரிப்போர்ட் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு நாடும் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, எல்லாரும் மாநாடு வந்து எல்லாரும் அவங்க ஊருக்கு போயிட்டீங்களே, சரி என்ன செய்வீங்க, இந்த எடுத்த முடிவை நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்த போகிறீர்கள் என்று அந்த மானிட்டரிங் கமிட்டி ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு தேசியமாக அது கண்காணிக்க தொடங்கியது. அப்படி கண்காணிக்க தொடங்கிய பொழுது நம்முடைய இந்தியா என்ன செய்கிறது என்று பார்ப்போம். சார், நாங்களும் தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு நாங்கள் ஒண்ணு உருவாக்க போகிறோம் என்று சொன்னது. அந்த தேசிய கல்வி என்ன சொல்லுதுன்னா, கொரியா நாட்டில் என்னென்னலாம் நீங்கள் நடைமுறைப்படுத்துகிறீர்கள் என்று சொன்னீர்களோ அந்த தீர்மானத்தை உள்ளடக்கியது எங்களுடைய தேசிய கல்வி. ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம எல்லாத்துக்கும் குவாலிட்டியான எஜுகேஷன் கிடைக்க போகுது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கும். ஆனால் அந்த டிராப்டை உருவாக்கக்கூடிய இடத்துல யார் யாரெல்லாம் இருக்கிறார் அப்படின்னு நான் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்பொழுது அதுல முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை சார்ந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் இருக்கின்ற சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் தான் அந்த டிராப்டை உருவாக்க போகிறார்கள் என்ற நிலை வந்த போதுதான் தலைமை சொன்னார், நீங்க தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்கலாம் வேணாம்னு சொல்லல, ஆனா அந்த கல்வியாளரே இல்லாமல் ஒரு தேசிய கல்வியை நீங்க உருவாக்குவது என்பது கடிகாரன் முல்லை பின்னோக்கி இழுத்து வைப்பதற்கு சமம் என்று அன்றைக்கு அவருடைய.
ஆனா அதனாலதான் நம்ம தொடர்ந்து சரி எந்த விஷயத்தை நம்ம ஏமாந்துருக்கோம். இன்னைக்கு நான் ரொம்ப சொபஸ்டிகேட்டடா இருக்கும். நீங்க நினைக்கலாம், ஏன் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி எங்க வீட்டுல பிள்ளைங்க படிக்குது, படிச்சதுக்கு அப்புறமேட்டு நேரடியாக கல்லூரிக்கு போறாங்க, கல்லூரிக்கு வந்து வேலை பிரச்சனை, இதெல்லாம் பிரச்சனை இருக்கு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனா இது எதுவும் கிடைக்காம போயிடும். ஒரு காலத்தை என் பிள்ளைங்களாம் படிச்சுங்கிற வார்த்தை நம்ம வாங்கி வராது. அப்படி வந்துவிடக் கூடாது என்பதற்காக எச்சரிக்கை மணியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முதல் முதல்ல ஒட்டுமொத்த இந்தியாவில் நடத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்ல மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். அன்றைக்கே பல சரத்துக்கு எங்களால் ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல கொரோனா காலம் வந்திருக்கிறது. இந்த கொரோனா காலத்துல ரொம்ப அவசர அவசரமாக இந்த தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதுங்கிறத உடனடியாக பாஸ் ஆகல. நம்முடைய முன்னாள் மேலாளர் அமைச்சர் கூட சொன்னாங்க, எந்த விவாதமும் இல்லாம உடனடியாக அதை பாஸ் பண்ணிட்டாங்க. அதை பாஸ் பண்ணதுக்கோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பின்னோக்கி போய் பார்த்தீங்கன்னா அதை வடிவமைக்கிறது அந்த அறிவு. அதான் நீங்க எல்லாருமே ஒவ்வொரு விதமான கருத்தை சொல்லிட்டாங்க. பிள்ளைகள் எப்படி எல்லாம் வஞ்சிக்கப்பட போகிறார்கள், எப்படி நம்முடைய மேலாண் அமைச்சர் இந்த மாதிரி இந்த மல்டிபிள் என்ட்ரி மல்டிபிள் எக்ஸிட் இந்த மாதிரி வரும்போது பிள்ளைகளுக்கு படிப்பில் இருக்கின்ற ஆர்வம் குறைந்து ஏதோ வேலை செஞ்சு குறைச்சிக்கலாம்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு போயிடுவாங்க. அது என்ன மாதிரி வேலை செய்யறது கூட அதை சொல்றாங்க. ஸோ அது கூட அதை அமைத்து விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த குளோபல் எஜுகேஷன் மானிட்டரிங் கமிட்டி என்ன பண்றாங்கன்னா, நேஷனல் எஜுகேஷன் மானிட்டரிங் என்ன பண்ணுறது கொஞ்சம் பாருங்க பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க ஆச்சரியப்படுவாங்க. சொல்றது யுனெஸ்கோ சொல்றாங்க. யுனெஸ்கோ அமைப்பு என்ன சொல்ற, எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கின்றது. நாங்க ஒண்ணு சொன்னாங்கன்னா இந்த இந்தியா நாட்டை சார்ந்தவங்க வேற ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணி கொண்டு இருக்கின்றார்கள் என்று பார்த்தா, நிறைய என்ஜிஓஸ் இங்க வந்து உள்ளே நுழைக்கிறார்கள். அந்த என்ஜிஓஸ் வந்து உள்ளே நுழைந்து விட்டார்கள் என்று சொன்னால் தமக்கு என்ன தேவை, எப்படி தனியார் மயமாக்கலாம், எப்படி டியூஷன் சென்டர்ஸ் அதிகமாக நம்ம உருவாக்கலாம் என்கிற விதத்தில் அது அமைந்துவிடும். ஆனால் இதை யுனெஸ்கோ அமைப்பு கண்டுபிடிச்சு சொல்றாங்க, இந்த இடத்துல இவங்க தவறான பாதைக்கு போகிறார்கள். உதாரணத்துக்கு இவர்கள் யுனெஸ்கோ சொல்கிறார்கள், ஏசர் ரிப்போர்ட் என்று ஒன்று சொல்கிறார்கள், annual status for education report என்று சொல்கிறார்கள். இதை நடத்துறது பிரதான் என்கின்ற ஒரு என்ஜிஓ, தயவுசெய்து அதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்றது யார் தெரியுமா? யுனெஸ்கோ அமைப்பு. ஆக இது போல யுனெஸ்கோ அமைப்பு நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடுத்த பிறகு அதை காதுல வாங்கிக்காத மாதிரி இன்றைக்கு இதை நடைமுறைப்படுத்துகிற அந்த பணியை தான் நீங்கள் செய்து கொண்டீங்க. அதனாலதான் இங்க பல பேர் சொன்னீங்க, பங்கு தமிழ்நாட்டில் வந்து சொல்ற இந்த திட்டங்கள் என்ன, அதன் மூலமாக எத்தனை பிள்ளைகளுக்கு படிப்பில் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட பேக்ரவுண்ட்ல வந்தாலும் சரி, ஏன் முதல் தலை பட்டம் பட்டதாரி என்று சொல்லுவாங்க, அந்த தலைமுறை பட்டதாரி இந்த பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு அந்த கேட்க ஆரம்பிச்சாங்க பிள்ளைங்க. அதுக்கப்புறம் அதை காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசாங்கம் எல்லாம் இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து முதல் கடையை செய்கிறார். அந்த வந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். சரி, இதெல்லாம் காரணம் ஒன்னே முதல் அந்த சனாதனம் தானே, அந்த சனாதனத்தை எதிர்த்து நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவருடைய கரங்களை வலுப்படுத்துகின்றது நமக்கு மிகப்பெரிய நம்முடைய கடமையாக நம்ம நேற்று கூட நடந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணா என்ன சொன்னாங்க, இந்த முறை கூட்டத்தொடர் கூட்டும் போது நாடாளுமன்றத்தினுடைய கல்வி நீதி சார்ந்து நீங்கள் பேசிட வேண்டும், நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுவது அது சார்ந்து நீங்கள் பேசிட வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா என்னென்னலாம் செய்து கொண்டிருக்கின்றது? சிறுபான்மை மக்கள் எதிர்ப்பாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த உரிமையை பறிக்கிறார்கள். நமக்கு வர வேண்டிய அது பேரிடர் காலத்து நிதியாக இருந்தாலும் சரி, கல்வி நிதியாக இருந்தாலும் சரி, அதற்கு மறுப்பு. சரி, நாம் யார்தான் என்பதை கீழடி மூலமாக எடுத்து நாம் பெருமை எடுத்து சொல்றோம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறைப்பு. ஆக இப்படி அவர்கள் பறிப்பு, மறுப்பு, மறைப்பு என்ற விதத்திலே ஒன்றிய பாரதிய ஜனதா நம்மை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. நாம் முழித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு முதல்வர் தொடர்ந்து நீ போராடி கொண்டிருக்கின்றார். ஆக அதை முழுமையாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மாணவர்களும் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுவார்கள் என்கிறது கல்வி சாசனம் என்று முதல் பக்கத்தை எழுதியிருக்கிறார்கள். அதை முழுமையா படிச்சா கூட போதும். ஏறத்தாழ நூத்தி முப்பத்தி ஐந்து பக்கம் இந்த புத்தகத்தினுடைய சாராம்சமே அதுதான் ஒளிந்திருக்கின்றது. அதை நீங்கள் மக்களிடம் நீங்கள் எடுத்து சொல்கின்ற பணியில் நீங்கள் முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. ஆக நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு எஜுகேஷன் ஃபாரம் என்று நான் பேசுறேன். வேர்ல்டு எஜுகேஷன் ஃபாரம் கொரியா நாட்டில் நடந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வஞ்சிக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்களை படிக்க விட மாட்டேங்கிறாங்க, நீ எங்கெங்கயோ போய் நம்ம வந்து பிள்ளைங்களை வந்து வேலை செய்ய சொல்றாங்க, குலக்கல்வி கற்றுக்கிறாங்கன்னு சொல்ற பார்த்தீங்கன்னா, அப்படின்னா இருந்துடக்கூடாது என்பதற்காக இந்த நாலு வருஷம் இந்த நாலு வருஷம் இந்த உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு வந்து இன்றைக்கு பன்னாட்டு இன்டர்நேஷனல் லெவல்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஃபாரம் நடக்குது. இன்டர்நேஷனல் லெவல்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஃபாரம் தாய்லாந்து நாட்டில் நடக்கிறது. அங்க நடக்கக்கூடிய அந்த ஃபாரம்ல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலிருந்து ஆறு மாநில செல்வங்கள் இன்னைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கல்வி சார்ந்து பேச போகிறது, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் சார்ந்து பேச போகிறது. நேற்று தான் அதற்கான தகவல்கள் வந்தது. அது இந்த ஆறுல ஒரு பொண்ணு நம்முடைய தஞ்சை மாவட்டம் வண்ணம் பகுதியில் படிக்கின்ற, மாவட்டத்தில் படிக்கின்ற, இங்கே வருகை தந்திருக்கின்ற தரணி ஸ்ரீ எங்களுடைய பிள்ளை. இதைதான் நாம் நிறைவேற்றி காட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு திராவிட இயக்கமும் இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறது, புரிந்து கொள்ள வேண்டும். அது நமக்கான பெருமை, தஞ்சை மாவட்டத்திற்கான பெருமை, கலைஞர் தந்தை இந்த தஞ்சை மாவட்டம். அதிலிருந்து ஒரு தரணி ஸ்ரீயை நாம் உருவாக்க வேண்டும் சொன்னால் ஒரு தரணி ஸ்ரீ இருந்தால் பத்தாது, தரணி முழுவதும் ஸ்ரீகளை நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக இது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அதே கூட அங்கே ஒரு உள்ள வர முடியும், நம்ம கூட வரலையா அப்படித்தான் பேசுவோம். ஆக இதற்கு காரணமாக இந்த பெருமைக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றிகள், அவருடைய பெற்றோர்களுக்கு நன்றிகள், அந்த தலைமை ஆசிரியர் நன்றிகள் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இப்படி தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைப்போம், படிப்போடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்வோம், கல்வி என்பது நம்முடைய உரிமை என்பதை எடுத்து சொல்வோம் என்பதற்காக தான் இது போல மதயானை புத்தகத்தை நாங்கள் எழுதி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கிற நீங்கள் பேசிய ஒவ்வொருவருடைய கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்டு உங்க சைட்ல நீங்க உங்க பகுதி மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்துவோம். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒளி தரக்கூடிய கல்வி மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு என்றைக்குமே விளங்கட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் இந்த முறை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
போட்டியில் வெற்றி பெற்ற ஆசிரியர் பெருமக்களை அன்போடு அழைக்கின்றோம். மூன்றாம் இடம் மணிவேல் அவர்கள், பட்டதாரி ஆசிரியர். திருமதி.